முருக பக்தர் ஜெயம் எஸ் கே கோபி அவர்களை நேர்ல சந்திச்சு உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான அதுக்கப்புறம் முருகன் பத்தின பிரத்யேக விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணுமா? முருகன் அழைக்கிற நிகழ்ச்சிக்கு நேரடியாக கலந்துக்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கிறோம். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்டர் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் அனுமதி, அந்த அனுமதி இலவசம்.
உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஒரு குடும்பம் நிம்மதியா சந்தோஷமா இருக்கிற வாஸ்துல ஏதாவது சொல்யூஷன் சொல்ல முடியுமா சார்?
அது நிம்மதியான வாழ்க்கையை நமக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னா அந்த மனை வந்து சதுரம் செவ்வகமாக இருக்கணுமா. இரண்டாவது, ஒரு வாரத்துக்கு ஏழு நாள் கோயிலுக்கு போகிறாங்களா, அது மிகப்பெரிய தவறு. எந்த
ஏன் வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போறவங்களும் இருக்காங்களா சார்?
இல்லை எந்த கடவுளுமே நம்மளை வந்து நீங்கள் டெய்லியும் என்னை கும்பிடுங்க, வெள்ளிக்கிழமை கும்பிடுங்க,
கோயிலுக்கு போறது வந்து பயன் அளிக்காதுன்னு சொல்ல வரீங்களா?
பயன் அளிக்காதுன்னு இல்லை.
சொந்த வீடு ஒருத்தருக்கு கட்டணும் அப்படின்னா அவருடைய ஜாதக அமைப்பிலேயே இவருக்கு சொந்த வீடு பாக்கியம் இருக்கணுங்கிறது இருக்கா?
எல்லோருமே வீடு கட்டலாம். அது கிழக்கு வடக்கு தெற்கு மேற்கு எதுவாக இருக்கட்டும்.
ம்.
நம்ம வீடு கட்டணும்னு நினச்சிட்டோம் அப்படின்னா காரைக்கால் பக்கத்தில் திருவிடைக்கழி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது.
ம்.
அங்கே ஒரு முருகர் இருக்கார், தனி முருகர், குரா மரம் அப்படின்னு அங்கே ஃபேமஸ்ஸு.
ம். ம். ம்.
அந்த திருவிடைக்கழி முருகர் தனி முருகர்.
என்னோட வீடு வந்து நான் முழுமையா முடிக்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கு ஏதாவது பரிகார ஸ்தலம் இருக்கா?
பரிகார ஸ்தலம்னு ஒன்று வாஸ்துலேயே கிடையாதுமா.
ம்.
வீடு கட்டுறோம், அந்த அமைப்பு தவறாக இருக்கும்,
அப்ப அதை இடிச்சிட்டு மொத்தமா திரும்ப இருந்து தான் கட்டணும்.
இடிக்க வேண்டாம். அந்த இடத்துல எங்கே தவறு நடந்திருக்குன்னு நமக்கு தெரியும். ஒரு வீடு கட்டுறா அந்த வீடு வந்து நிற்காம சூப்பராக கரெக்டாக போய் ஃபினிஷிங்கில் நம்ம கிரக பிரவேசம் தான் நல்லபடியாக பண்ணணும் அப்படின்னா அதற்கு ஒரு கோயில் தமிழ்நாட்டில் திருவொற்றியூர் வடிவுடையம்மன்.
ம். ம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். பல முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நமக்கு ஒவ்வொரு விஷயமா வாஸ்து பற்றி நிறைய விஷயங்கள் நமக்காக விளக்கம் கொடுத்துருக்கிறவர் தான் வாஸ்து ஜெயபிரகாஷ். ஸோ அவர் தான் நம்ம கூட இருக்கிறாரு. ஸோ வாஸ்து பற்றி நிறைய சந்தேகங்களுக்கு பதில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவுதிருக்காப்பு. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
எல்லாருமே வந்து வாஸ்து அப்படின்னா இந்தந்த மூலைகளில் இது இது இருக்கணும் அப்படின்றதப்போ எல்லாருமே ஒரு குடும்பமாக ஒரு வீட்டில் தான் இருக்காங்க. அப்பா, அம்மா, தம்பி, அண்ணன், தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கணும், ஒரு குடும்பம் நிம்மதியாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. ஒரு குடும்பம் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிற வாஸ்துல ஏதாவது சொல்யூஷன் சொல்ல முடியுமா சார்?
நிச்சயமாம்மா. குடும்பம் இல்லறம் அப்படின்னு வந்துட்டாலே அது வாஸ்து சம்பந்தப்பட்டது தான்.
செங்கல், சிமெண்ட்டு, ஜல்லி, மணல் இதழால் ஆகப்பட்ட ஒரு வீடு. அதில் ஒரு உயிரோட்டம் இருக்குது.
ம்.
அந்த உயிரோட்டத்தில் நம்ம வந்து சிறப்பாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், அடுத்த கட்டத்துக்கு நம்ம பிரயாணப்படணும், ஆனந்தமாக இருக்கணும். வாழ்க்கையில் ஒரே ஒரு நமக்கு எல்லாருக்குமே ஒரு குறிக்கோள் இருக்கும், நல்ல வண்டி வாங்கணும்.
ம்.
அதை விட ரொம்ப முக்கியம் தனக்குன்னு ஒரு வீடு நம்ம காலத்தில் கட்டினோம்டா, நம்ம சம்பாரித்து கட்டணும்.
கண்டிப்பா.
அதுதான் வந்து ஒரு கனவு இல்லம். அந்த இல்லம் வந்து ஒரு செல்வ செழிப்பாக கட்டணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது எல்லாருமே நினைக்கலாம், நம்மளால் சைதாப்பேட்டையில் கட்ட முடியுமா, ஆலந்தூரில் கட்ட முடியுமா, அண்ணா நகரில் கட்ட முடியுமா, எங்கே கட்டினாலும் சரி அது நிம்மதியான வாழ்க்கையை நமக்கு கொடுக்க வேண்டும்.
ம்.
அப்படின்னா அந்த மனை வந்து சதுரம் செவ்வகமாக இருக்கணுமா.
ஓகே.
இரண்டாவது, அந்த மனைக்குள்ள அமைப்புகள் தான் முக்கியம். தென்கிழக்கில் கிச்சனு, தென்மேற்கில் வந்து நமக்கு மாஸ்டர் பெட்ரூம், மேற்கு நடுப்பகுதி நம்ம வந்து டாய்லெட் வச்சுக்கலாம், தெற்கு நடுப்பகுதியில் நமக்கு வந்து படிக்கட்டு வந்துடலாம், வடமேற்கில் ஒரு பெட்ரூம் போட்டுப்போம், வடகிழக்கானது ஒரு ஹால் வச்சுக்கலாம், வடகிழக்கில் கிழக்கில் போரு, இல்லை வடக்கில் சம்பு, இது மாதிரியான அமைப்புகளை நம்ம அமைத்து கொள்ளும் பொழுது நமக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை நமக்கு கிடைப்பது நிச்சயமாயிடும்.
ம். ம். ஓகே.
இதில் என்னன்னா சார், எப்படி மகிழ்ச்சி உள்ள வருது? நம்ம அமைப்புலாம் கரெக்டாக இருக்குது, ஆனால் எனக்கு எதுவுமே நல்லா இருக்க மாட்டேங்குதுன்னா அவங்களுக்கு எண்ணம் சரியாக இருக்க வேண்டும். வேதாந்த மகரிஷி ஒன்று சொல்லுவாருமா, எண்ணம், சொல், செயல் இது மூன்றுமே ஒரே நேர்கோட்டில் இருக்கணுமா.
ஆ.
அதுதான் அந்த வாழ்க வளமுடன் கிளாஸோட தத்துவம்.
ஓகே. ஓகே.
சரிங்களா? அந்த எண்ணம், சொல், செயல் எப்படி ஒரே நேர்கோட்டில் இருக்கணும்னு ஐயா சொன்னாரோ அதே மாதிரி நம்மளுடைய நம்ம பிரத்தியார்கிட்ட பழகும் போதும் சரி, பேசும்பொழுதும் சரி, கடன் வாங்கக்கூடாது.
ம்.
கடன் வாங்கினா திருப்பி ஒழுங்காக கொடுத்துடணும். ரெண்டாவது, புறம் பேசக்கூடாது, காசிப்ஸு சுத்தமாக பேசவே கூடாது.
ஓகே.
இரண்டாவது, வட்டி தொழில் செய்யக்கூடாதுமா.
ம்.
தேவையில்லாத குற்றச்சாட்டுக்கள் நம்ம இது பண்ணக்கூடாதுமா, மற்றவர் மேலே சுமத்தக்கூடாது.
ஓகே.
முக்கியமாக ஆண்களை விட பெண்கள் வந்து கொஞ்சம் நன்றி மறக்கிறாங்கம்மா,
ஓகே.
நன்றி மறக்கிறாங்க, புறம் பேசுகிறார்கள், பெண்களுக்கு பெண்கள் தான் எதிரி. இது மாதிரியான விஷயங்களை தவிர்த்து கொண்டாலே நம்ம வந்து ஒரு எழுபது எண்பது சதவீதம் ஒரு நல்ல லைஃப்பை லீட் பண்ணலாம்.
ம். ஓகே.
இதுதான் வாஸ்துவனுடைய அடிப்படை உண்மை.
ஓகே. ஸோ அப்போ இது இருந்துச்சுனாலே ஒரு குடும்பம் ஒரு ஹாப்பியாக நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும்.
நிச்சயமா அதற்கு மேலே நம்ம வந்து பணத்தை நோக்கி தான் பிரயாணப்படணும்.
ம்.
சரிங்களா? மந்திரத்தில் மாங்காய் காய்க்காது.
ம்.
சும்மா ஜீம் பூபா அப்படின்னு சொன்னாலாம் பணம் வந்துடாது.
ம்.
எல்லாரும் போகணும், உழைக்கணும், உழைச்சாதான் துட்டு.
துட்டு இருந்தால் தான் நம்மளை மதிப்பாங்க.
கண்டிப்பா.
இது இதுதான் உண்மை. இதுதான் இந்த இப்போ ப்ராக்டிக்கலாக இந்த உலகம் அப்படி தான் இயங்கி கொண்டு இருக்கிறது. துட்டு இல்லைன்னா நம்மளை பத்து பைசாவுக்கு ஒருத்தன் கூட மதிக்க மாட்டான். அப்போது நமக்கு என்ன பிடிக்குமோ அதை நோக்கி தான் பிரயாணப்படணும்.
ம்.
மற்றவர்களுக்காக நம்ம படிக்கணும். எங்கள் அம்மா சொன்னார் நான் படித்தேன், எங்கள் அப்பா சொன்னார் நான் படித்தேன், எங்கள் அப்பா சொன்னதுனால தான் நான் இந்த வேலைக்கு போனேன், என் மனைவியோட நிர்பந்தத்தால் தான் நான் இது பண்ணேன், இது மாதிரியான பேசுகிற ஆட்களை வந்து நம்ம கிட்ட வச்சுக்க கூடாது.
ம். ம். ஓகே.
ஜெயிக்கிறக்கூடிய ஆட்களாக இருக்கணும். ஒரு பிஸ்னஸ் மேனுக்கு என்ன மைண்ட் செட் இருக்கோ அந்த மைண்ட் செட்டு பார்த்து தான் நம்ம வந்து பழகணும்.
ஓகே.
இது மாதிரியான விஷயங்கள் நமக்கு உள்ளே கொண்டு வரணுமா. அப்புறம் ஒரு வாரத்துக்கு ஏழு நாள் கோயிலுக்கு போகிறாங்களா, அது மிகப்பெரிய தவறு.
ஓகே.
மாசத்துல ஒரு நாள் கோயிலுக்கு போகலாம். எந்த
ஏ வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போறவங்களும் இருக்காங்களா சார்?
இல்லை எந்த கடவுளுமே நம்மளை வந்து நீங்கள் டெய்லியும் என்னை கும்பிடுங்க, வெள்ளிக்கிழமை கூப்பிடுங்க, செவ்வாய்க்கிழமை கும்பிடுங்கன்னு எந்த கடவுளுமே சொல்லலாமா?
ம். ஓகே.
சரிங்களா? நம்மளுடைய உழைப்பை நம்ம வேலையை செஞ்சால் கடவுள் கூட இருப்பாருமா.
ஓகே. அப்ப கோயிலுக்கு போறது வந்து பயன் அளிக்காதுன்னு சொல்ல வரீங்களா?
பயன் அளிக்காதுன்னு இல்லை. சாமி வந்து நீ என்னை எப்போ பார்த்தாலும் நான் வந்து நீ கும்பிட்டாதான் நான் செய்வேன்னு எந்த சாமியும் சொல்லலை.
ம்.
உன்னுடைய உழைப்பை நீ கரெக்டாக போடு, அதற்கு உண்டான வேலை நடக்கும்.
ம்.
நம்ம வந்து கோயிலுக்கு போய்க்கலாம், மாசத்துல ஒரு தடவை போய்க்கலாம். நன்றி சொல்ல தான் கோயிலுக்கு போகணும்.
ஓகே.
எந்த கோயில்கிட்டையும் போயிட்டு என் பேர் ஜெயபிரகாஷ், தனுசு ராசி, உத்திராட நட்சத்திரம், மல்லிபால கோத்திரம், இதுக்கோசரம் நான் வந்திருக்கேன் அப்படிலாம் நம்ம சொல்ல வேண்டாம்.
ஓகே.
ஏன்னா கடவுளுக்கு தெரியாதா நீ எதுக்கு வந்து நின்றுருக்க? அவன் அவனுக்கு தான் மொத்த விஷயமும் தெரியுமே, இவன் எதுக்கு வந்து நின்றுருக்கா, என்ன லிஸ்ட்டு போட்டுட்டு இருக்கான்னு.
ம். ஓகே.
அது எல்லாருக்குமே அடிப்படையான விஷயம்தான். நம்ம போயிட்டு கடவுளுக்கு என்னை நல்லா வச்சிருக்க, இன்னும் நல்லா வை, இதற்கு மேலே என்னை சூப்பராக வை, இப்படி தான் நம்ம வேண்டணும்.
ம். ம். Okay.
இதுதான் மகிழ்ச்சியான வாழ்க்கையினுடைய பயணம்.
Okay. Okay okay sir.
இவ்வளோதான் விஷயம்.
So சூப்பராக எளிமையாக சொல்லியிருந்தீங்க. ஸோ அதே மாதிரி வந்து ஒருத்தருடைய குடும்ப தலைவர் வந்து ஒரு குடும்பம் தனக்குன்னு ஒரு சொந்த வீடு வேணும் அப்படிங்கிறத எல்லாருடைய கனவாகவுமே இருக்கும். இத்தனை நாள் நான் ஒரு வாடகை வீட்டில் இருந்துட்டேன், எனக்குன்னு ஒரு வீடு சொந்தமாக எங்கள் பேரில் இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாருடைய கனவாகவே இருக்கும். ஸோ அப்படி ஒரு சொந்த வீடு ஒருத்தருக்கு கட்டணும் அப்படின்னா அவருடைய ஜாதக அமைப்பிலேயே இவருக்கு சொந்த வீடு பாக்கியம் இருக்கணுங்கிறது இருக்கா, இல்லை யாருனாலையும் இந்த ஒரு சொந்த வீடு கட்ட முடியுங்கிறது இருக்கா?
நல்ல கேள்வி மேடம். நம்ம நான் ஜோதிடத்துக்கு உள்ளே நான் பெருசாக வரமாட்டேன். அது ஜோதிடத்தில் லக்னத்துலேருந்து நாலாம் இடம் வந்து வண்டி வாகனம் சுகஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னோ நான் இதை கடந்து பயணப்படுங்கள்னு நான் மக்களுக்கு சொல்கிறேன்.
ம்.
எல்லோருமே வீடு கட்டலாம். அது கிழக்கு வடக்கு தெற்கு மேற்கு எதுவாக இருக்கட்டும்.
ம்.
நம்ம வீடு கட்டணும்னு நினச்சிட்டோம் அப்படின்னா கடவுள்கிட்ட ஒப்படைச்சிருங்கன்ற நான். எல்லாருமே வீடு கட்டலாம்.
ஆ.
நீங்கள் ஜாதகமே பார்க்க வேண்டாம். சம்பாரிச்சா துட்டு இருந்தால் வீடு கட்ட போகிறோம்.
ஓகே. சில கோயில்கள் எல்லாம்
அந்த வீடு நமக்கு நல்லபடியாக அமையணும் அப்படின்னா ஒரு சில கோவில்கள், இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி மாதிரி ஒரு சில கோவில்கள் இருக்கிறது. திருப்போரூர் முருகன் நல்ல கோவில்.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் காரைக்கால் பக்கத்தில் திருவிடைக்கழி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது.
ம்.
அங்கே ஒரு முருகர் இருக்கார், தனி முருகர், குரா மரம் அப்படின்னு அங்கே ஃபேமஸ்ஸு.
ம். ம். ம்.
அந்த திருவிடைக்கழி முருகர் தனி முருகர், நவகிரகம் இல்லாத கோவில் அது.
ஓகே.
முருகர் நவகிரகமே கிடையாது.
நவகிரகமே கிடையாதா?
நவகிரகத்துக்கெல்லாம் முன்னாடி தோன்றிய கோவில் இரண்டு கோவில் தமிழ்நாட்டில்.
ம். ம்.
ஒன்று திருவிடைக்கழி முருகர் கோவில், இன்னொன்று திருச்செந்தூர்மா.
ம். ஓகே.
சரிங்களா? நவகிரகத்துக்கெல்லாம் முன்னாடி வந்த கோவில் அது.
ம்.
அந்த கோவில். அப்புறம் திருப்போரூர் முருகர், தனித்து முருகர் எங்கெல்லாம் இருக்காரோ நீங்கள் அங்கே போயிட்டு ஈவன் டியூஸ்டே ஆர் ஃப்ரைடே செவ்வரளி மலர் மலர் சாற்றி ஒன்பது சுற்று வாங்க, ஷோராக வீடு கிடச்சிரும்.
ம். ஓகே. ம். Okay sir.
இவ்வளோதான் விஷயம்.
Okay sir. இப்போ வீடு கட்டுறதுக்கு சொல்லிட்டீங்க. நான் இப்போ வந்து ஒரு வீடு கட்டி அது பாதியிலே நிற்குது, என்னோட வீடு வந்து நான் முழுமையாக முடிக்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கு ஏதாவது பரிகார ஸ்தலம் இருக்கா?
பரிகார ஸ்தலம்னு ஒன்று வாஸ்துலேயே கிடையாதுமா.
ம்.
இப்போது வீடு கட்டுறோம், அந்த அமைப்பு தவறாக இருக்கும்.
ம்.
அதாவது ஏதாவது ஒரு இடத்துல வடகிழக்கு கோசாக இருக்கலாம், அல்லது தென் கிழக்கு கோசாக இருக்கலாம், தென்மேற்கு கோசாக இருக்கலாம். எந்த அமைப்பு கோஸ் படுகிறதோ, அந்த ஆங்கிள் மாறுகிறதோ, அந்த இடத்துல தவறுகள் நடந்திருக்கும்.
ஓகே.
தவறு நடந்திருக்கும் பொழுது அந்த பில்டிங் எழும்பாது. அந்த தவறை சரி செய்து கொள்ளுகின்ற பட்சத்தில் பில்டிங் எழுந்துரும்.
அப்போ அதை இடிச்சிட்டு மொத்தமாக திரும்பவும் மொதல் இருந்து தான் கட்டணுமா?
இடிக்க வேண்டாம். அந்த இடத்துல எங்கே தவறு நடந்திருக்குன்னு நமக்கு தெரியும்.
ம்.
அந்த இடத்த மட்டும் நம்ம சரி பண்ணிக்கிட்டா போதும், பில்டிங் அது பாட்டுன்னு வேலை நடந்துருமா.
ஓகே. ஸோ அதுக்குன்னு இதை பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது.
பரிகாரம் செய்யணும்லாம் அவசியமே கிடையாது. பரிகாரம் செய்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. வேஸ்ட்டாக பில்லு தான் போட்டுன்னு இருக்கணும். அதற்கு சார் நான் ஒரு வீடு கட்டுறேன், அந்த வீடு வந்து நிற்காம சூப்பராக கரெக்டாக போய் ஃபினிஷிங்கில் நம்ம கிரக பிரவேசம் தான் நல்லபடியாக பண்ணணும் அப்படின்னா அதற்கு ஒரு கோயில் தமிழ்நாட்டில் திருவொற்றியூர் வடிவுடையம்மன், வடகிழக்கு சம்பந்தப்பட்ட சுவாமி.
ம். ம். ஓகே.
நான் நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன்.
ம்.
மிகப்பெரிய அழகான அம்பாள், கேட்டதை கொடுப்பா.
Okay.
The biggest power centre in Chennai.
Okay sir. So அதே மாதிரி ஒரு வீட்லேயும் வந்து சொத்து பிரச்சனை அப்படிங்கிறது நிறையா இருக்கும். ஸோ இந்த குடும்பத்தில் வந்து காலங்காலமாக எங்கள் தாத்தா பாட்டியோட சொத்து வந்து இன்ன வரைக்கும் எங்களோட கைக்கு வந்து வந்து சேராமல் இருக்குது. ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. அது ஒரு குடும்பத்தினுடைய பாரம்பரிய சொத்து. ஸோ அதற்குமே வந்து ஒருத்த ஒரு பர்டிகுலராக ஒருத்தருடைய ஜாதகம் வந்து காரணமாக இருக்குமா, இல்லை அந்த குடும்பத்தினுடைய வாஸ்து அமைப்பு காரணமாக இருக்குமா?
அம்மா நீங்கள் வாஸ்து ஜோதிடம் இதெல்லாம் வந்து ஒரு புறம் இருக்கட்டுமா, விட்டு கொடுக்க வேண்டிய மனம் வந்து அங்கே இல்லைன்னு அர்த்தம்.
ம். ம்.
அப்போது சொத்து பிரச்சனை வருகிறது அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒன்று தென்மேற்கு ப்ராப்ளமாக இருக்கும், இல்லைனா வடமேற்கு ப்ராப்ளமாக இருக்கும். தென்மேற்கு யாருக்கெல்லாம் வந்து ப்ராப்ளமாக இருக்கிறதோ அந்த வீட்டில் சொத்து சம்மந்தப்பட்ட கேஸு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் நடக்கும்.
ஓகே.
சரிங்களா? வடமேற்கு யாருக்கு ப்ராப்ளமாக இருக்கோ அவங்க அவங்க வீட்லேயும் கேஸ் நடக்கும்.
ம்.
சும்மாவாவது ஃபைல் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய வக்கீலுக்கு ஃபீஸ் கொடுத்துட்ருப்பாங்க, வாய்தா கட்டிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
இது நடந்துக்கிட்டு இருக்குமா.
ஓகே.
விட்டு கொடுக்க வேண்டிய மனம் இருக்கணுமா.
ம்.
நீ எடுத்துக்கிறியா எடுத்துக்கோ, என்ன ஒரு ரெண்டு கோடியா எடுத்துக்கோ, ரெண்டு கோடி சொத்து சொத்து தானே எடுத்துக்கோ. அண்ணன் கேட்குறாரா, தம்பி கேட்குறாரா, அக்கா கேட்குறாங்களா, தங்கச்சி கேட்குறாங்களா, விட்டு கொடுங்க. விட்டு கொடுப்பவர்கள் என்றைக்குமே கெட்டு போவதில்லை.
ம்.
நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்களோ அவ்வளோ திரும்ப பெறுறீங்க.
ஓகே.
ஒரு ரெண்டு கோடி சொத்துக்காக அவன் கேஸ் போடுறான்னா எடுத்துக்கோன்னு சொல்லிடணும்.
ம்.
நமக்கு இருபது கோடி ரூபாய் உள்ளே வரப்போகுது. இதுதான் பிரபஞ்ச விதி.
ஓகே.
இதை யாருமே புரிந்து கொள்ள மாட்டார்கள்மா.
கண்டிப்பா. அந்த எமர்ஜென்சிக்குன்னு சொத்து விற்கிறாங்களா சார்? இப்போ ஏதோ ஒரு மெடிக்கல் செலவுக்கு ஒரு எங்களால் அந்த சொத்து விற்று தான் நாங்கள் ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிறப்போ அந்த சொத்துமே ஒரு பிரச்சனையாக இருக்கும்போது உடனடி தீர்வுக்குன்னு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
உடனடி தீர்வு அப்படின்னா மதுரை மீனாட்சியை பிடித்து கொள்வது சால சிறந்தது.
ம்.
மதுரை மீனாட்சியை நாம் பிடித்து கொள்ளுகின்ற பொழுது மீனாட்சி சுந்தரேஸ்வரரை இரவு எட்டு மணிக்கு மேலே பள்ளியறை பூஜை நடக்கும். அந்த மீனாட்சியை தரிசனம் பண்ணும் பொழுது நம்ம என்ன கேட்குறோமோ அதை கொடுத்துட்டு போயிடுவா.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம சொல்லியிருந்தோம், ஒரு குடும்ப அமைப்பு, ஒரு குடும்பம் சந்தோஷமாக இருக்கிறது வாஸ்து வந்து ரொம்ப முக்கியமாக. ஸோ இந்தந்த விஷயங்கள்லாம் இருக்கணும் அப்படின்னு. ஓவராலாக வாஸ்துவில் இது முக்கியமாக இருந்தால் போதும், வேறு எந்த பிரச்சனையும் வராது, வேறு எதையும் நீங்கள் பார்க்க தேவையில்லை அப்படின்னு ஏதாவது இருக்கா சார்?
வாஸ்துல ஓவராலாக நம்ம பார்த்தோம்னா இதே செட் ஆஃப் ரூல்ஸ் தாம்மா.
ம்.
சதுரம் செவ்வகமாக இருக்கணுமா, வடகிழக்கு பள்ளமாக இருக்கணும், தென்மேற்கு வந்து உயரமாக இருக்கணும். இப்படியெல்லாம் இருந்தால் கூட இயற்கையான சில விஷயங்கள் நம்ம வீட்டை சுற்றி இருக்குதா?
ம்.
சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வடகிழக்கிலே இயற்கையாக குளங்கள் இருக்கும், தெற்கும் மேற்கும் மலைகள் இருக்கும்.
ம்.
அது மாதிரியான தென்மேற்கு மலைகள் இருந்தாலும் அல்லது தென்மேற்கில் உயர்ந்த கோபுரங்கள் இருந்தாலும் மிகப்பெரிய சால சிறந்தது.
ஓகே.
அந்த வீடு வந்து இன்னும் திக்பலம் பெற்றுடும், இயற்கையாகவே அது வந்து வாஸ்து குறைபாட்டிலிருந்து நீங்கிடும்.
ம்.
ஆனால் நாம் அந்த வீட்டில் இருக்கின்ற பொழுது குடி சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரக்கூடாது.
ஓகே.
ரெண்டாவது வட்டி தொழில் செய்யக்கூடாது.
ம்.
மூன்றாவது பெண்களை வந்து இழிவாக பேசக்கூடாதுமா, காசிப்ஸ் பேசக்கூடாது.
ம்.
இவ்வளோதான் விஷயமே. இப்படி இயற்கையாகவே சில விஷயங்கள் நமக்கு அமைஞ்சிடுச்சுன்னா நமக்கு நன்மைகள் நடக்க ஆரம்பித்து விடும். இப்போ கேரளாவில் எல்லாருமே வந்து பெண்கள் பேச்சை கேட்பாங்கம்மா.
ஓகே.
அந்த ஸ்டேட்டு உயர்ந்து நிற்கிறது. பெண்கள் பேச்சை கேட்பது தவறல்ல. ஒய்ஃப் ஹாப்பி லைஃப் ஹாப்பிம்மா.
ம்.
எப்போ பார்த்தாலும் எங்கள் குருநாதர் சொல்லினே இருப்பார், ஒய்ஃப் ஹாப்பி லைஃப் ஹாப்பின்னுவார்.
ஓகே.
மனைவி பேச்சை கேளுங்கள், நன்மைகள் நிறைய நடக்குமா.
Okay sir. So நிறைய விஷயங்கள் இந்த ஒரு நேர்காணல் மூலியமாக சொல்லியிருந்தீங்க. ஸோ வாஸ்துல நிறைய சந்தேகங்கள் இருந்தாலும் இந்த ஒரு கேள்விக்கு நிறைய விளக்கங்கள் எங்களுக்காக கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா. வாழ்க வளமுடன்.